கணவனின் நீண்ட ஆயுளுக்காக மனைவிமார்கள் அனுசரிக்கும் புனித விரதமான கர்வா சௌத் பற்றி நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த சம்பிரதாயத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ராணி வீரவதியின் உண்மையான கதை உங்களுக்கு தெரியுமா? இன்றும் கூட லட்சக்கணக்கான பெண்கள் ஏன் ஒரு சல்லடையின் வழியாக நிலவை உற்று நோக்குகிறார்கள்? மேலும் தளராத நம்பிக்கையாலும் கடும் தவத்தாலும் ஒரு ராணி சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனம் குளிரச் செய்து இறந்த தன் கணவனை எப்படி மீண்டும் உயிர் பெறச் செய்தாள்? இன்று நாம் கர்வா சௌத்தின் அந்த அதிசயக் கதையைத்தான் காணப்போகிறோம். காதல், தியாகம், பக்தி இவை மூன்றும் ஒன்றிணைந்து நம்பிக்கையின் ஓர் அழியாத சம்பிரதாயத்தை உருவாக்கிய கதை அது. கதை தொடங்குவதற்கு முன் கமெண்டில் ஜெய் சௌத் மாதா என்று பதிவிடுங்கள். இந்த தெய்வீக கதையை இன்னும் பலரிடம் கொண்டு சேர்க்க இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். பண்டைய காலத்தில் வெகு காலத்திற்கு முன்பு வீரவதி என்ற பெயரில் அழகும் நற்குணமும் நிறைந்த ஒரு ராணி வாழ்ந்து வந்தார். பாசம் நிறைந்த 7 சகோதரர்களுக்கு அவர் ஒரே செல்ல சகோதரியாக இருந்தார். அவள் மீது உயிரையே வைத்திருந்த அவர்கள் அவளை மிகுந்த அன்போடு பார்த்து கொண்டார்கள். வீரமும் நற்குணமும் கொண்ட ஒரு அரசனை வீரவதி மணமுடித்தாள். தன் புகுந்த வீட்டில் அவள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள். திருமணத்திற்குப் பிறகு வீரவதி தன் தாய் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது அவள் தன் மட்மொட்டி கர்வா சௌத் விரதத்தை மேற்கொண்டாள். நாள் முழுவதும் உணவு, தண்ணீர் என எதுவும் இன்றி அந்த கடுமையான விரதத்தை அவள் பக்தியுடன் கடைபிடித்தாள். மாலை பொழுது சாய பசியும் தாகமும் அவளை வாட்டி வதைக்கத் தொடங்கியது. சோர்வும் தவிப்புமாய் அவள் நிலவின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தாள். தங்கையின் நிலை கண்டு அவளது சகோதரர்களின் இதயம் கவலையால் கரைந்தது. நிலவு தோன்றும் வரை தங்கள் அன்பு தங்கை உண்ணவும் மாட்டாள், பருகவும் மாட்டாள். அவளின் வாடிப்போன சோர்ந்த முகத்தை பார்க்கச் சகிக்காமல் அவளது விரதத்தை முறிக்க வைக்க ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அவர்கள் ஊருக்கு வெளியே சென்று ஒரு அரச மரத்தின் அடியில் நெருப்பை மூட்டினார்கள். அதனை ஒரு சல்லடைக்குப் பின்னால் மறைத்தனர். தூரத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு அது அச்சு அசலாக ஒரு முழு நிலவைப் போலவே காட்சியளித்தது. பிறகு அவர்கள் தங்கள் அப்பாவி தங்கையை அழைத்துச் சொன்னார்கள், அன்பு தங்கையே, அதோ பார், நிலா உதித்துவிட்டது. வா, உன் ஆர்க்கியத்தைச் செலுத்தி விரதத்தை முடித்துக்கொள். வீராவதி அந்த போலி நிலவை தூரத்திலிருந்தே பார்த்தாள். அதை உண்மையான நிலவென நம்பிவிட்டாள். அவள் தன் வழிபாட்டைச் செய்து விரதத்தை முறித்தாள். ஆனால் அவள் முதல் கவளம் உணவை உண்டவுடனே அவளுடைய கணவர் திடீரென கடுமையாக நோய்வாய்ப்பட்டதாகச் செய்தி வந்தது. அரசி உடனடியாக தன் கணவரிடம் விரைந்து சென்றாள். அவள் செல்லும் வழியில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சந்தித்தாள்.
பார்வதி தேவி அவளிடம் அவளுடைய சகோதரர்கள் அவளை ஏமாற்றி விரதத்தை பாதியிலேயே முடிக்க வைத்ததாகவும் அதனால்தான் அவளுடைய கணவன் இந்த நிலைக்கு ஆளானான் என்றும் கூறினார். தன் தவற்றை எண்ணி அழுத வீரவதி தேவியிடம் மன்னிப்பு கோரி தன் கணவனின் உயிரை காப்பாற்ற ஒரு வழியை கூறுமாறு வேண்டினாள். பார்வதி தேவி அவளுக்கு ஆறுதல் கூறி ஒரு வருடம் முழுதும் ஒவ்வொரு சௌத் விரதத்தையும் பக்தி சிரத்தையுடன் கடைபிடித்து அடுத்த கர்வா சௌத் அன்றும் முழு நம்பிக்கையுடனும் சாஸ்திர சம்பிரதாயங்களுடனும் மீண்டும் விரதம் இருந்தால் மட்டுமே உன் கணவன் உயிர் மீள்வான். வீரவதி பார்வதி தேவியின் கட்டளையை ஒரு வார்த்தை கூட பிசகாமல் பின்பற்றினாள். வருடம் முழுவதும் வரும் ஒவ்வொரு சதுர்த்தி விரதத்தையும் அவள் கடைபிடித்தாள். தன் கணவனுக்கு சேவை செய்வதிலேயே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தாள். அடுத்த கர்வா சௌத் நாள் வந்தபோது அவள் மீண்டும் ஒரு முறை மிகுந்த பக்தி சிரத்தையுடன் அந்த விரதத்தை மேற்கொண்டாள். அவளுடைய அசைக்க முடியாத பக்தியைக் கண்டு மனம் குளிர்ந்த சௌத் மாதா அவளுடைய கணவனுக்கு மீண்டும் உயிர் பிச்சை அளித்து ஆசீர்வதித்தார். நிலவு உதித்து அவள் தன் விரதத்தை நிறைவு செய்தவுடன் அதிசயம் நிகழும் விதமாக அவளது கணவன் மீண்டும் உயிர் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் எழுந்து அமர்ந்தான். இந்த சம்பவத்திற்குப் பிறகுதான் பெண்கள் நிலவை சல்லடை வழியாக பார்க்கும் வழக்கம் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. தங்கள் விரதத்தை முடிப்பதற்கு முன் அது உண்மையான நிலவுதானா என்று சோதித்துப் பார்ப்பதற்காக. ராணி வீரவதி செய்த தவறை மீண்டும் ஒருபோதும் செய்துவிடக் கூடாது என்பதற்காகவே. இந்த கதை ஒரு மனைவியின் அசைக்க முடியாத அன்பு, பக்தி மற்றும் தியாகத்தின் ஆற்றலை எடுத்துரைக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நாளைய கதையை நீங்கள் முதல் ஆளாக பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் அழுத்துங்கள்.